போது 8 ஆண்டுகள் வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்தவே இல்லை. அந்த சுமையை மக்கள் மத்தியில கொடுக்க கூடாதுன்னா அரசே அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலையில என்ன, ஆண்டுக்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை உயர்த்துறாங்க, சொத்து வரியை உயர்த்துறாங்க, 150% உயர்த்திட்டாங்க. ஆண்டுக்கு 6% உயர்த்துறாங்க. சட்ட ஒழுங்கு நம்ம கேட்கவே வேண்டாம், போதைப் பொருள் நடமாட்டம். இந்த தமிழ்நாடு போதைப் பொருளுடைய கேந்திரமாக மாறிவிட்டது. ஆனால் ஸ்டாலின் சொல்றாரு, இந்த 2026 மட்டும் இல்லை, 31 நாங்கள் தான் வருவோம், 36லையும் நாங்கள் தான் வருவோம். மனிதனுக்கு ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசைன்றது ரொம்ப அதிகம். அது குழந்தைகள் கூட சொல்லுவாங்க, வீட்டில் கிராம பழமொழியில சொல்லுவாங்க, பேராசை பெரு நஷ்டம். அது மாதிரி அவர் பேராசைப்படுறாரு. மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றது இல்லை. இன்னைக்கு டாஸ்மாக்ல 1000 கோடின்னு சொல்லி அங்கே ஒரு 2 நாளா விசாரணை பண்றாங்க. ஒரு 35 வயசு பையன் 1000 கோடி ரூபாய் சினிமா துறையில முதலீடு பண்ணியிருக்காரு. அவரு உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர். அப்புறம் இன்னொரு பையன் டான் பிக்சர் அப்படின்னு அவரு மூக்கா முத்துவுடைய கொள்ளு பேரன், ஸ்டாலினுக்கு பேரன். அவரு சினிமா துறை, கலைத்துறை, பட தயாரிப்பாளராக பண்ணியிருக்காங்க. ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் ராக்கெட் கம்பெனி ஒன்று தொடங்குறதுக்காக விண்வெளி கொள்கைன்னு தமிழ்நாடு அரசு வெளியிடுறாங்க. நீங்க நினைக்கலாம், என்னன்னா உதயகுமார் இங்கே திருமாலில் வந்து ராக்கெட்டு, சினிமா தயாரிப்பு, ரியல் எஸ்டேட்டு இப்படி நடக்குது. கரண்ட் பில்லை குறைங்கன்னு சொன்னா அதை குறைக்க மாட்டுறாரு, விலைவாசியை பாருங்கன்னா அதை செய்ய மாட்டுறாரு. ஆனா Sabareesan rocket company, Van space company. நான் வந்து பொய்யா சொல்ல முடியாது, ஏன்னா நான் சட்டமன்ற உங்க புண்ணியத்துல சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவரா இன்றைக்கு திருமங்கலம் தொகுதியில் இருக்கேன். வான் ஸ்பேஸ் கம்பெனி ராக்கெட் விடுறது. எடப்பாடியார் இருக்கிற போது நான் உங்க புண்ணியத்துல வருவாய்த்துறை அமைச்சர் குலசேகரப்பட்டினத்துல 23,000 ஏக்கர் ஒதுக்கணும் இஸ்ரோக்காக ராக்கெட் இதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு. இன்னைக்கு இன்னும் அடுத்து கொஞ்ச நாள்ல அங்க ராக்கெட் விட போறோம். நம்ம தமிழ்நாட்டில இருந்தே ராக்கெட் ஏவுதளம், இஸ்ரோவுடைய ஏவுதளம், அது அரசு. ஆனா இவங்க அதை பயன்படுத்தி அது சுத்தி இருக்கிற இடத்தெல்லாம் வாங்கி வான் ஸ்பேஸ்ன்னு ஒரு ராக்கெட் கம்பெனி. அப்ப சில்லறை வியாபாரம்லாம் இன்று இல்லை, மொத்த வியாபாரம். ராக்கெட் மொத்தமா விட்டு மொத்த வியாபாரம். அதனாலதான் அவருக்கு வந்து ஒரு பதட்டம் வருது. ஐயோ ஆட்சி அதிகாரம் போயிடுச்சுன்னா ராக்கெட் கம்பெனி போயிடும், சினிமா கம்பெனி போயிடும், ரியல் எஸ்டேட் கம்பெனி போயிடும், ஜி ஸ்கொயர் போயிடும், வான் ஸ்பேஸ் போயிடும், எல்லாம் போயிடும் இந்த அதிகாரம் போயிடுச்சுன்னா.
இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் சந்தி சிரிக்குது சட்டம் ஒழுங்கு. தினந்தோறும் தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி, செயின் எல்லாம் நடக்குது. போலீஸ் மேல ஒரு பயம் இருக்கணுமா வேணாமா? விலைவாசியே நான் பொறுப்பேற்கும் போது இவ்வளவு இருந்துச்சு. தமிழ்நாட்டுடைய கடன், நீங்க படிச்சவங்க உங்கள்கிட்ட, ஏன்னா இந்த திருமால் ஒரு அரசியல் விழிப்புணர்வு உள்ள ஊரு. இப்ப 73 வருஷத்துல தமிழ்நாட்டுடைய கடன் வந்து நம்ம 5 லட்சம் கோடி வாங்கியிருந்தோம். 73 வருஷத்துல தமிழ்நாடுடைய வளர்ச்சி, 11 மருத்துவக் கல்லூரி, எய்ம்ஸ் மருத்துவமனை, இப்படி பல வளர்ச்சிங்க. இந்த 4.5 வருஷத்துல எந்த விதமான திட்டம், ஒரு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டு வரல, எந்த வளர்ச்சியும் இல்லை. நம்ம 6 புதிய மாவட்டத்தை உருவாக்கணும். ஆனா அவர் குழு அமைச்சாரு. இப்ப அவர் என்ன செஞ்சிருக்காரு, கடனை 4.5 லட்சம் கோடி வாங்கியிருக்காரு இந்த 4.5 வருஷத்துல. இன்னும் 1 லட்சம் கோடி வாங்க போறாங்க. அப்ப எது சிறந்த? 73 வருஷத்துல 5.5 லட்சம் கோடி, 4.5 வருஷத்துல 4.5 லட்சம் கோடினா இது என்ன சிறந்த நிர்வாகம்? ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா விளம்பரம், மகனுக்கு விளம்பரம். அவர் சொல்றாரு, என் பையன் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சரா வந்ததுக்கு அப்புறம் தான் விளையாட்டுத்துறைக்கு ஒரு அமைச்சர்னே வெளியே தெரியுது. உண்மைதான். ராமநாதபுரத்துல இருந்து ஒரு தம்பி வந்து மாற்றுத்திறனாளி தம்பி ஒரு கப்போட போய் கண்ணப்ப அமைச்சர் உதயநிதியை பார்த்தாரு, போட்டோ எடுத்தாங்க. அப்புறம் ஸ்டாலினை பார்த்து போட்டோ எடுத்தாங்க. நீங்க பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, டிவியில பார்ப்பீங்க. மாற்றுத்திறனாளி கோப்பையோடு சென்று பார்த்தார். ஒரு முதலமைச்சரை பார்க்கிற போது, விளையாட்டுத்துறை அமைச்சரை பார்க்கிற போது விளையாட்டுத்துறை சேர்ந்த விசாரிப்பாங்க, எந்த மேட்ச்ல விளையாண்டீங்க, எங்க கப்பு வாங்குனீங்க, எந்த நாட்டுல வாங்குனீங்க. அவர் எங்க தெரியுமா அதை வாங்கியிருக்காரு? செட்டியார் கடையில அந்த செட்டியார் கடையில அந்த செப்பை வாங்கி அந்த பையன் அதை கொண்டு போய் நான் விளையாட்டுல வந்து முதல் பரிசு வாங்கினேன்னு சொல்லி அதையும் நம்பிக்கிட்டு ஒரு அமைச்சர் கண்ணப்பன் அவர்கள், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு காயலாங்கடையில செட்டியார் கடையில வாங்கின கப்பை வாங்கி ஏமாத்திருக்காருன்னா இந்த முதலமைச்சருடைய அந்த ஞானம் எப்படி இருக்கு, அறிவு எப்படி இருக்குதுன்னு நீங்களே முடிவு எடுத்துக்கங்க. இவர் தான் சொல்றாரு விளையாட்டுத்துறைக்கு என் மகன் வந்ததுக்கு அப்புறம் தான் உலகத்துக்கே தெரியுது. இது ஒரு உதாரணம் தான் சொல்றேன். ஒரு உளவுத்துறை இருக்காங்க, ஒரு பிஏ இருக்காங்க. அப்பா நீங்க வாங்க, இப்ப நான் வர்றேன். இந்த தம்பி சொல்றான், அண்ணே நம்ம கிளை செயலர் வரவில்லை, லட்சுமிபுரத்துல தவறி போயிட்டாரு அப்படின்னு. உடனே நான் ஒன்றிய செயலர் என்னப்பா அன்னமுத்து என்னன்னு கேட்கணும். அவர் ஆமண்ணே என்னன்னு சொல்லணும். திருமாலுக்கு போறேன்னா தம்பி பொன்னுதுரை என்னப்பா விவரம், பாண்டியன் என்னென்ன விவரம், அன்னமுத்து என்ன விவரம்னா எனக்கு விவரம் தெரியும் சொல்லுவாங்க.
யாரோ ஒருத்தரை கூட்டிட்டு வந்து ஒரு கப்பை கொண்டு வந்து ஒருத்தர் போட்டோ எடுத்துட்டு முதலமைச்சர்கிட்ட போறான்னா இவர் எந்த அளவுக்கு மக்கள் மீது அக்கறையோட இருக்காரு. எந்த கவலையும் இல்லை அவருக்கு. எவன் சொன்னாலும் சரி, எவன் வந்தாலும் சரி. இவர் தான் சொல்றாரு விளையாட்டுத்துறையில இந்த லட்சணத்துல தான் இருக்கு தமிழ்நாடு. ஆகவேதான் நான் உங்களிடத்துல சொல்றேன், இங்க இருக்கிறவங்க யார் வேணாலும் வரணும், அதான் ஜனநாயகம். ஆனால் கருணாநிதி குடும்பம் மட்டும்தான் இதை ஆளணும்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றதுதான் மக்களுடைய தீர்ப்பு.